இதை பார்த்தா எப்படா தெரியுது உனக்கு? உன்கிட்ட தக்க போர் பண்றதுக்கு பேசாம அங்கேயே போலாம்.
ஏக்கா
அப்புறம் தம்பி எப்படி இருக்கிறீங்க?
ஆ அருமையா இருக்கேன்.
எப்படி நிமித்தெல்லாம் காமிக்க வேணாம், உட்காந்துட்டே சொல்லுங்க.
உங்களை பா சரி சரி, அருமையா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ஆர்வமா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே.
ஏன் உங்களை உங்களை பார்த்தோன்னே தான் அப்படி சிரிப்பா
சிரிப்பா சிரிக்குது ஊரே. நல்லா இருக்கீங்களா?
அருமையா இருக்கேன்.
அப்புறம் விக்கி நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். எனக்கு என்னப்பா குறைச்சல்?
ரெண்டு பேரும் முகரையும் ஒரே மாதிரி இருக்கே.
அப்படித்தான்.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகளா?
ஆமா, அவர் அண்ணனா இருக்கையில நான் தம்பியா இருப்பேன், நான் தம்பியா இருக்கையில அண்ணன் தான்.
ம் போல ரொம்ப பேசாதடா. அப்புறம் தம்பி நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிற அக்கா.
நல்லா இருக்கே அக்கா. ஆஹ் அப்படித்தான்
அக்கான்னு சொல்ல முடியாது, போங்க வாங்கன்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட்.
அக்கான்னு என்னடா சொல்லு.
அக்கா நல்லா இருக்கிறேன் அக்கா.
அம்மா வாமா அப்பத்தா அக்கான்னு வேற ஆட்டு சொல்லு. வேண்டாம் அக்கா சொல்லு.
ஆ சரிக்கா.
அப்புறம் அண்ணன் நீங்க எப்படி இருக்கிறீங்க? தம்பி இங்க பேசுறதுக்கு யாருமே இல்லை இங்க.
ஆ நல்லா இருக்கேன். அண்ணா என்னண்ணே அண்ணா
ஏய் என்னைய யாரையும் ஒரு ஒண்ணு கூட அடிக்க போக மாட்டியா?
என்ன அதுக்கு என்ன கொட்டைக்குள்ளையா வந்துருப்போம்?
அது இது வந்து ரோடு, அதனால அதே பழக்கத்துல எல்லாம் உள்ளே வர்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி சரி சரி. என்ன பாப்பா நீ என்ன இப்படி பாப்பாவா பையனா? ஐயோ
ஏய் கூப்பிட்டுதான் அவன் என்னன்னு கூப்பிடு பாரு. இருக்கிறவன அப்புறம் இருக்காம பேசாம நாடகம் மட்டும் ஆடு.
பேசாம
வெளுத்து பண்ண மாட்டேங்க. சத்தம் இல்லாம சத்தமா பாடுற.
எடுத்துரு. ஆ
கையெல்லாம் நெஞ்சத்திலே கடலளவு ஆசை வச்சான். கையெல்லாம் நெஞ்சத்திலே கடலளவு ஆசை வச்சான். அளவு எதுவும் இல்லை இதுதான் பாசம் வச்சான். நானும் மேல தேராவிட்ட நினைப்பே போதும் வச்சான். வானளவு சித்தத்திலே வரத்தளவு தூரம் வச்சான். வானளவு சித்தத்திலே வரத்தளவு தூரம் வச்சான். அளவு கொள்ளையிலே இதுதான் பாசம் வச்சான். வந்தாலும் வேண்டாம் தானே கேட்க வச்சான். இழுத்தளவு இஷ்டம் வச்சான்.
மச்சான்.
அதுதான் பாசம் மச்சான். நம்ம வாங்க போனாலும் தூக்கி தீவை வரவு வேணும் மச்சான்.
பாத்து பாத்து.
ஆமா இல்ல நானும் பிரிச்சிருவேன் அப்படியா கொட்டாய.
என்
எனக்கு இந்த மண்ணு போடும்போது தெரியும் நம்ம பண்றதே இவ்வளவு, அதையும் பண்ணுனா இந்த இது பண்ணாதீங்க கடைசியா
ஆ, ஆ.
ஏம்மா
நல்லா இருக்கு.
எனக்கு பண்ணே அப்படித்தான் வருது.
போர்வையை கரெக்டா பிடிக்கணும்ல.
என்ன ஊனா
ஆமா,
ஊனா பிடிச்சேன்.
இந்த ஊ போடாதீங்க, அதுதானே கூடாதுங்கிறது.
ஏன் தம்பி நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு. நீங்க என்ன இப்படி
அப்புறம் மணி என்ன என்ன அப்படி பிடிக்காம உங்ககிட்ட திரும்பிட்டு இருக்கிய? என்னை பார்த்தா அப்படி இருக்க உனக்கு?
ஏப்பா கலையரசா வீடியோ சொல்லவே இல்லப்பா. நீ
நல்லா கோச்சுட்டாப்ல.
இல்ல இல்ல நான் மழுத்துட்டேன். அண்ணனுக்கு பிடிச்சவங்களாம் வேற.
சும்மா உழுவுது.
ஆ, சிலுக்கு.
அது அது அப்படிதான் சீசன் முடிஞ்சுட்டா ஒண்ணு ஒண்ணு அந்த விழுந்துரும். சீசன் ஆரம்பிக்கும் போது புதுசா வாங்கினா. அப்புறம் மணி அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். என்னை பத்தி பெருமையா போடு. என்ன போடுவ?
ஏதோ பார்த்து போடுவாரு விடுங்க.
நான் முதல்ல சொன்ன மாதிரி காலையில வம்பிழுக்கிறான். வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு மணியன் அவர்களுக்கு நன்றி நன்றி கண்ட வணக்கம்.
ஆ.
எல்லாரும் ஓவியமே மச்சான் எனக்கு மாத்திர சித்திரமே. ஓவியமே மச்சான் எனக்கு மாத்திர சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லாரும் சித்திரைய பறிச்சையா, சித்திரத்தை நம்பி எல்லாரும் சித்திரைய பறிச்சையா. எல்லாரும் ஓவியமே மச்சான் எனக்கு மாத்திர சித்திரமே. அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல ஒரு குண்டு வண்டி. அதுக்குள்ள அதுல ஒரு குண்டு வண்டி. குண்டு வண்டி உள்ள விட்டனா இது நம்ம ஸ்லோவா போடலாம்.
ஏன்
அது இடையில முட்டு முட்டா தட்டு.
என்ன தட்டுக்கு முட்டு முட்டா?
எருமை இங்க கீழே பாரு,
இல்லக்கா, நான் அந்த பால் சாப்பிடுறது இல்ல, எருமை பால்லாம் சாப்பிடுறது இல்ல.
தட்டுதுன்னா கீழே பாக்கணும். எதை பாக்குற?
ஆஹ்
அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு குட்டு வண்டி. அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு குட்டு வண்டி. வண்டி உள்ள இருக்கு நானும். தம்பி, அதை செய்யாதன்னு மரியாதையா சொல்லிட்டேன்.
எவ்வளவு அழகா இருக்கு.
சேருதா இல்லையா தளத்தோட கரெக்டா?
ஐயோ, அதெல்லாம் சேருதுப்பா, உங்களுக்கு என்ன?
நீ மறுபடியும் ஆட்டுனா
எனக்கு வர மாட்டேங்குதே.
வராதா?
ஆமா,
இப்ப குளிருக்கு அப்படித்தான் இருக்கு.
இதுதான் சூப்பரா இருக்குன்னு அந்த ஐயா சொல்றாரு. அங்க பாருங்க.
நீ சொல்றடா எழுவட்ட பையல, அந்த கொய்யா அங்க சொல்றாரு.
அவர்
அவர் பாடி சிவனேன்னு பணியில உட்கார்ந்துருக்காரு. அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு குட்டு வண்டி. ஓரத்திலே மாமா, அருகே ஒத்தையிலே. அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, ஒரு வண்டி. இந்த வண்டி உள்ள இருக்கு நானும் இங்கே தை மாதம். மரத்து ஓரத்திலே மாமா, அருகே ஒத்தையிலே.
ஆஹா,
எதுக்கு வாசிக்கிறீங்க நீங்க?
நீங்க தூங்குறா கூட நாங்க வாசிப்பேன்.
தூங்குனா எப்படியா வாசிக்க முடியும்?
எடுத்து கட்டி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
அதுக்குள்ள இன்னைக்கு நின்ன இடத்துல போடணும்.
அப்படியா? ஓஹோ,
போடு போடுங்க.
வர முடியல அங்கிட்டு.
அதுக்கு தான் ஒருத்தர் நிறைய விட்டுக்கிட்டு இருந்தார் மம்பட்டி எடுத்து.
எப்படி கண்ணில் போட நோண்டி போட்டாரா மேல?
பரவாயில்ல, அவர் செய்வதா பாரு சமமா இருக்குது. இல்லாட்டி இல்லாட்டி சிரம சிரமப்படும்.
பரவாயில்ல, நமக்கா போட்டிருக்காங்களே. அங்க போடுறதுக்கு ஒரு விளக்கமா வச்சு இங்க கூட்டி விட்டுருக்கலாம்.
நல்லா இருந்திருக்கும்.
காக்காய முக்கருத்து மாமா கருங்குருவி வாழெடுத்து முக்கருத்து மாமா கருங்குருவி வாழெடுத்து செம்பகத்தே நலப்படுத்து நானும் சேட்டனைக்கே கைப்பருத்தேன். என்ன வேணுமா பப்பனுக்காரருக்குப்பா?
அவர் பால் குடிக்கிற பழக்கம் இருக்கும் போல, இப்படி
என்ன பழக்கம்?
செம்பு வேணுமா?
பிடிங்கிறாப்புல.
எங்கடா
என்ன ஆடிட்டு இருக்க வந்து இப்படிங்கிற என்ன அது? என்ன செம்பு வந்தாலும் மாப்பிள்ளை தாலி கட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்கு.
அப்படி இல்ல,
இங்க வந்து ஆட்டாத, அப்புறம் ஆட்டு போ.
தம்பி?
பால் கறக்கிற யாவும் வேற.
இந்தாப்பா செம்பு,
செண்பகமே
செம்பு இந்தாப்பா.
தம்பி வரவா?
வரீங்களா? உடையோ
எப்படி வர?
உங்க சௌரியம்.
ஏய், நான் அப்படிலாம் ஏன் தூரத்துல போறாள் கிடையாது.
ஆமா, அப்படியா? சரி.
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா? இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா?
மாமனை பிடிக்கலையா?
மனசுக்குள் நினைச்சி மருகேனே வயசுக்கு தெரியலையா? செங்கடல் தோட்டத்தில சின்ன குயிலே மனசுல புரியுதையா? மனசில எனக்கு ஒரு இடம் கொடுத்து பத்திரமா பார்த்துக்கையா?
பா பயமா இருக்குது.
எதுனா பார்த்தா பயமா இருக்கு?
ஐயோ, புழுதி கிளம்புது.
இங்க எதுவுமே பார்த்தா பயப்படுற மாதிரி இருக்காது. நீ பார்த்தாதான் குத்துற மாதிரி இருக்கா?
ஆஹா,
பெட்டி மூஞ்ச முடிக்க உனக்கு வெக்கமாவே இல்லையாடா?
சரிக்கா. ஏக்கா சரி விடுங்க, நீங்க தானே கேக்குறீங்க.
நான் நல்லா தான் கேட்கிறேன்.
காலையில கேளு.
நல்லா தான் கேட்டேன் முதல்ல. அப்புறம் தம்பி நீங்க பரவாயில்ல?
ஆ ஏன் இவ்வளவு சொ சுரக்கமா கேட்குறீங்க?
நானா இந்த வர வர கேட்டு போடலாம் பிரச்சனை இல்லை.
இந்த தம்பிக்கிட்டே வரும்போது என்கிட்ட வரக்கூடாதாம்மா?
ஏ அவர் தம்பிப்பா, நீ ஓடுவா ஏதாவது கோவமா பேசி அடுத்து நீ நாடகம் கொடுக்காம போயிட்டேன்னா அதனால பதவிஷாவே
இப்படி சொல்லுனே. ரெடி. ஆமா, என்ன பண்றது,
ஆ
வரவா.
உழைக்க வந்த இடத்துல
வாமா.
ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே
புலி
உனக்காக பூத்திருக்கிறேன். ஒத்த நொடி பார்வையில கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே.
ஆஹா, என்ன ஒரு
ஏ வாமா, ஏமா போயிட்டேன்?
போறேன்.
அப்படியெல்லாம் போகலாம். நாலு நாய் நாய் கட்டி வச்சுருவா.
நாய் கூட பரவாயில்ல, கடிச்சா கடிச்சிட்டு போகுது.
ஆ எத
அதை செய்யாதேன்னு சொல்றல, நீ ஊர் செய்யாதீங்க.
நல்லா இருக்கு. நீ என்ன
என்னப்பா நாங்க நாலு பேர்
முகர
இது போதும். அடுத்த தை ஒன்றாம் தேதி நாடகம் வரல போதும்.
தம்பி அக்கா வரவா?
அக்கா சொல்லுங்க. வாங்க.
வரேன் வரேன்.
ஆ வாங்க.
செல்லு பாட்டுலாம் பயங்கரமா பாடுறீங்க.
ஆ வாழ வேண்டியதா?
அனுபவம் அனுபவம் தான், வேற என்ன?
பள்ளப்பட்டி நாடகத்துல ஒரு பத்து நாள் இருக்கான். அந்த மழை அடிச்சு ஊத்து செல்ல பத்தி பாட்டு பாடுறான் இவன். மூணு பொம்பளை பாட்டு வீடியோ கால் பேசுறான்.
அப்படியா? சரி விடுங்க, ரகசியத்தை வெளியே சொல்லாதீங்க.
ஆ பரவாயில்ல. இங்க பாருங்க, உங்களை சாப்பாடு போட்டு நாடகத்தை கூட்டு வந்ததுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணி விட்டு போங்க.
அந்த வீடியோ கால் பேசுறது என்கிட்ட காமிக்கிறாங்க. அதுல ஒரு பொம்பளை நாற்பத்தஞ்சு வயசு கிழவி.
ஆ ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஃபேமஸ் ஆயிடுங்களா?
தம்பி வரமா?
ஆ வாங்க.
உம் ஆளான முதெல்லாம் யார நினைச்சதில்ல.
போனோடு விட்டு விடடி.
நாடகம் அப்படியே புழு புழுதான் ஓடும்.
ஐயோ இல்லக்கா, இது வேற தாக்கல். ஆஹ் போடுங்க.
கட்டிய பின்னி என்னைய பாடுறா வேணான்னு
ஆ கட்டி தின்னி.
அப்படி
அப்படி
சூப்பர்க்கா. ஆ
எவ்வளவு சிரமப்படி செய்யறேன்னு எனக்கு தான் தெரியும். நாடகம் இல்லாம சீசன்ல வீட்டுல இருந்தது போதும், வர மாட்டேங்கிறியா?
எல்லாம் ஆட்டி ட்ரைனிங் எடுக்கணும்.
ஏதோ நான் சும்மா இருக்கும்போது இப்படி ஆடிக்கிட்டே இருக்கிறதா?
அக்கா நாங்களும் சும்மா
வாரத்துக்கு வருது எருமை ஒன்னே பக்கம் வருது. அண்ணே
ஆ அவர்தான்.
நீ ஒரு வாயிலா பூச்சி, நீ அதுக்கு மேல ஒரு வாயிலா பூச்சி. நீனா
எங்களுக்கெல்லாம் பேசவே தெரியாது. நீங்க என்ன ஊருக்குள்ள கேட்டு பாருங்க.
ஆமா, நீ வேற பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, அடக்கி வச்சிருக்க.
போல போல நீங்க பேசவே வேண்டாம். அண்ணா வரவா? என்ன வேலைக்காரு அப்படிலாம் சொல்லாத, நான் வருவேன்.
சரி விடுங்க.
வேணான்னு சொல்றாள்ட்டு ஏன் அவ்வளவு ஒரு
அவ ஊரான ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா, ஏ உதட்டெல்லாம் சின்ன முத்தமும் தந்தா. அவ ஊரான ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா, உதட்டெல்லாம் சின்ன முத்தமும் தந்தா. ஆசையத்தான் முடியல, முடியல. முத்தமும் தந்தா. என்னை பார்த்தா நம்ம கரங்களுக்கு போற மாதிரி இருக்கா?
அவர் செவனே இருக்காப்புல அவரை போட்டு.
அவர் பாட்டுக்கு தொழில் தானே பண்றேன், நான் வேற எதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஆ ஆமா
நான் ரொம்ப நல்ல பிள்ளை.
ஆமா ஊருக்குள்ள
நீ ஒருத்தன் போதும். அது பாவம், அது பச்சை மண்ணி, அது இதுக்கு தான் பொருந்தும். சரி நம்மள கூப்பிடலாமா?
அம்மா உங்களுக்கெல்லாம் ஆளா?
ஆமா. ஏ
ஏன்னா உங்களை கரூருக்குள்ள நல்ல நம்பர் ஒண்ணுன்னு சொன்னாங்க உங்களை.
ஓ மொச கடைக்கு ஆள் இருக்கு இப்ப. எதுல பொறுக்கிறது இல்லையா?
உங்களுக்கெல்லாம் ஆளுங்கிறீங்களே, தொழில நம்பர் ஒன்.
எதோட நம்பர் ஒண்ணு? எனக்கு ரெண்டு ஆள் இருக்கு.
அப்படியா? சொல்லவே இல்ல. காலைல கரூர்ல போஸ்ட் அடிச்சு ஒட்டிடும் அக்காவுக்கு இவங்க இவங்கெல்லாம்.
ஒரு ஆள் ஒண்ணு, நீ இன்னொன்னு மணி என்ன
ஆஹா வித்துரு, யூடியூப்ப வித்துரு.
எதுக்கு இதுலயே தெரிஞ்சுக்கணும் நம்ம எருமை. நீ தம்பி, அவர் அண்ணன்.
ஆஹ் அதான் சொல்ல வந்தேன்.
நான் தப்பான சொல்லல.
ஆஹ்.
நம்மள கூப்பிடலாமா?